இந்த சமான முத்திரைக்கு நம்மளோட 10 விரல்களையுமே பார்க்கறதுக்கே காய் வந்து ரொம்ப மெல்லிய அழகா இருக்கிற காய் அப்படின்னா அதே மாதிரியே 2 கையிலையும் 4 விரல் கட்டை கண்டிப்பா உங்களுக்கு வந்து தொப்பை குறையறதுக்கு. ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. தொப்பை குறையறதுக்கு ஈஸியான ஹோம் ரெமெடி ஒண்ணு மட்டும் இல்ல, நிறைய ஹோம் ரெமெடி சொல்ல போறேன். அதனால நீங்க இந்த வீடியோவை பார்த்து ரொம்பவே பயனடைஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போற ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னா, பட்டை, சுருள் பட்டை இருக்கு இல்லைங்களா, சமையலுக்கு, அது மோஸ்ட்லி நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ற பட்டை இருக்கு இல்லையா, இந்த பட்டையை நல்லா காய வச்சுட்டு அதை நல்லா அரைச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சுத்தமான மஞ்சள் ஒரு 2 ஸ்பூன் மட்டும், அதாவது இப்ப நீங்க வந்து பட்டை காய வச்சு அரைச்சு எடுத்து வச்சிருக்கீங்க, அது ஒரு 10 ஸ்பூன் வருது அப்படின்னா அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுத்தமான மஞ்சளை மிக்ஸ் பண்ணி டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுல இந்த பட்டை பொடியை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கலந்துக்கலாம், தேன் கூட கலந்துக்கலாம். தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க இந்த தண்ணியை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சீங்கனாலும் கூட கண்டிப்பா உங்களுக்கு வந்து கொழுப்புகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த சுருள் பட்டையில யூஜினால் இருக்கிறதுனால தேவையற்ற கொழுப்புகளை அது கரைச்சு வெளியில கொண்டு வந்துரும். இந்த டீயையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்ததா தொப்பை உடல் எடை குறையறதுக்கு 3 விதமான முத்திரைகளை பார்க்க போறோம். நீங்க இதுல ஒரு முத்திரையை ஸ்கிப் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்காது. அதனால எந்த ஒரு முத்திரையா இருந்தாலும் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கட்டாயமா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சூரிய முதிரை. காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கக்கூடிய முதிரை. இந்த சூரிய முதிரைக்கு நம்மளோட மோதிர விரலை மடக்கிட்டு அது மேல நம்மளோட கட்டை விரலை வைக்கணும். இது வந்து ரொம்ப சிம்பிளான டச் தான், ரொம்ப ஓவரா அழுத்தம் கொடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல. இந்த மாதிரி நீங்க கை விரலை மடக்கி ஒரு 10 to 15 minutes நீங்க இந்த முதிரையை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு அடுத்தது சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலை உணவு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரத்துக்குள்ள சமான முதிரை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உடலுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சமான முதிரைக்கு நம்மளோட 10 விரல்களையுமே இப்படி குவிச்சு வச்சுக்கணும், அவ்வளவுதான். இப்படி குவிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு தொப்பையை குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த முதிரையுமே நீங்க 10 to 15 minutes தாராளமா எடுத்துக்கலாம். அடுத்ததான் நான் சொல்ல போறது வாத முத்திரை. இந்த முத்திரையை கம்பல்சரி நீங்க 20 நிமிஷம் எடுத்துக்கணும். எப்போ அப்படின்னா லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் டயத்துல இந்த வாத முத்திரையை நீங்க எடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். வாத முத்திரைக்கு நம்மளோட ஆள்காட்டி விரலை மடக்கிட்டு அது மேல நம்மளோட கட்டை விரலை வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளோட விரல்கள் வந்து உள்ளங்கைகள் வானத்தை நோக்கி இருக்கணும். இந்த 3 முத்திரையுமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பா தொப்பை குறைஞ்சு மெல்லிய தேகம் உங்களுக்கு கிடைக்கிறதுல எந்தவித ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது தொப்பையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தேடி தேடி அலையிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட யோகம் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. பார்லியில வந்து நீங்க கிச்சடி, உப்மா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் அதிகமா சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்ல இருக்கக்கூடிய சத்துக்களும் உங்களோட உடலுக்கு சேரும். அது மட்டும் இல்லாம டயட்டும் மெயின்டைன் பண்ண மாதிரி இருக்கும். அதனால பார்லியில கிச்சடி அல்லது உப்மா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் ஆரோக்கியம் ரொம்பவே அதிகரிக்கிறத நீங்க உணர முடியும். வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சுட்டு அதை காலையில வந்து முளை கட்டி வச்சிருங்க. முளை கட்டினதுக்கு அப்புறம் அதை வெயில்ல காய வச்சு அரைச்சு பவுடர் பண்ணியும் நீங்க டீ போட்டு குடிக்கலாம். இல்லைங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வெறுமனே வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அதை வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணிக்கிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த வெந்தய பொடியை கலக்கணும். மத்தது மாதிரி பொடியை அப்படியே போட்டு கொதிக்க வைக்க கூடாது. ஏன்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா? அதனால தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த வெந்தய பொடியை நீங்க கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உடலுக்கும் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான ஒண்ணு, உடலுக்கு ஷைனிங் கொடுக்கும், ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே நல்லது இந்த வெந்தயம். இன்டேக்கா எடுத்துக்கும் போது கெட்ட கொழுப்புகளையும் கரைத்து நம்மளோட தேவையற்ற வயிற்றுல இருக்கக்கூடிய அடி வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி உங்களுக்கு தொப்பை பிரச்சனை இல்லாம இந்த வெந்தயமே ரொம்பவே பாதுகாக்கும் அப்படின்னே சொல்லலாம். சீரகத்தை நீங்க நைட்டே வந்து தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நார்மலா இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊத்திட்டு ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு அதுல வந்து நீங்க எலுமிச்சம்பழம், இஞ்சி இது நல்லா கட் பண்ணி அல்லது தூளா போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா தேவையற்ற கொழுப்புகள் கரையும். அதாவது அடிவயிறு மட்டும்தான் எனக்கு ரொம்ப பெருசா இருக்குங்க, இல்ல மேல் வயிறு மட்டும்தான் பெருசா இருக்கு, இல்ல எனக்கு உடல் எடை மட்டும் குறைஞ்சா போதும், இந்த எந்த ரீசன் இருந்தது அப்படின்னாலும் சீரகம், இஞ்சி, எலுமிச்சம்பழம் இதை வந்து நீங்க நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும் போதும், ஏன்னா இது எல்லாமே வந்து நேச்சரான ஒரு வீட்டு சமையலறையில உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் தான் இல்லைங்களா. நம்ம எவ்வளவோ தொந்தரவுகளுக்கு மருந்துகள், மாத்திரைகள், வேற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா. அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்களே. இந்த மாதிரி சீரக தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வரும்போதும் உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனால கண்டிப்பா உங்களோட கொழுப்புகளை டோட்டலா கரைச்சு மெல்லிய தேகம் உங்களுக்கு உண்டாகிறதுக்கு ஒரு நல்ல அருமருந்தாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தொப்பை குறையறதுக்கான varma புள்ளி தான் பார்க்க போறோம். நம்மளோட 2 கைகள்லயுமே இந்த 4 விரல்கள்லயுமே பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கணும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த இடத்துல 2 2 மினிட்ஸ் அழுத்தம் கொடுங்க. நடு விரல்ல 2 மினிட்ஸ் அழுத்தம், மோதிர விரல்ல 2 மினிட்ஸ் அழுத்தம், அதே மாதிரியே சுண்டு விரல்ல 2 மினிட்ஸ் அழுத்தம். இதே மாதிரியே 2 கையிலையும் 4 விரல், கட்டை விரலை நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்ற 4 விரல்கள்லையும் இந்த அழுத்தம் 2 மினிட்ஸ் கொடுத்துட்டு வர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து தொப்பை குறையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட உயரத்தை பொறுத்து உடல் எடையை நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கணும். எப்படி அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்கோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடை எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 70 கிலோ இருக்கணும். அது 68ம் இருக்கலாம், 72ம் இருக்கலாம். அதுக்கு கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. சுக்கு நார்மலா நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கு டீ, இதுல நீங்க வெல்லம், நாட்டு சர்க்கரை, தேன் எது வேணாலும் கலந்துக்கலாம். எதுவுமே வேணாம் நான் அப்படியே குடிச்சிருவேன் அப்படின்னாலும் நீங்க சுக்கு டீ குடிச்சிட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு இந்த கண்டிப்பா உடல் எடை தொப்பை குறையறதுக்கு அதிகமாவே சான்சஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஆப்பிள் தான். நார்மல் சைஸா இருந்தா 2 எடுத்துக்கோங்க, பெரிய ஆப்பிளா இருந்தா 1 மட்டும் எடுத்துக்கோங்க. ஆப்பிள்ல பெக்டின்கிற கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கு. அது இல்லாம இதுல வந்து ஃபைபர் 2.4 இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவுகள் இல்லாம ஈஸியா வந்து உங்களுக்கு தொப்பை உடல் எடை குறையறதுக்கு ஆப்பிளுமே ஒரு நல்ல பயனுள்ள மருந்து அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது இந்த ஆப்பிளுங்க. இதையுமே நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொப்பை கண்டிப்பா குறைஞ்சிரும். கொழுப்பை கரைக்கக்கூடிய சில உணவுகள் இருக்கு. இதுல ரொம்ப டாப்ல என்ன இருக்கு அப்படின்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள் தான் கொழுப்பை வந்து அதிகமாவே குறைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஓட்ஸ், பார்லி, பீன்ஸ் வகைகள், பசலை கீரை எடுத்துக்கலாம். பாக்குறதுக்கே காய் வந்து ரொம்ப மெல்லிய அழகா இருக்கிற காய் அப்படின்னா புடலங்காய், சுரக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த காய்களை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட உடலும் ரொம்ப மெல்லிய தேகமா மாறும் அப்படின்னே சொல்லலாம். பாதாம், வேர்க்கடலை, பிஸ்தா, வால்நட் இதுல ரொம்ப அதிகமாவே ஒமேகா 3 இருக்கு. கெட்ட கொழுப்புகளை கட்டாயமா கரைச்சு வெளியில கொண்டுட்டு வந்துரும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரியான உணவுகளையும் நீங்க கட்டாயமா உங்களோட தினசரி உணவுல சேர்த்துட்டு வரும்போது தொப்பை குறையறத கண்டிப்பா உங்களால உணர முடியும். அப்புறம் இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹோம் ரெமிடியோட சிம்பிள் டிப்ஸ் எல்லாம் நிறைய நோய்களுக்கு நான் வந்து சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரியே சிம்பிளான சூப்பரான ஹோம் ரெமிடி உள்ள ஒரு ஹெல்த் டிப்போட உங்களை நான் சந்திக்கிறேன். Under then shining of Sangeetha.